மிதுன ராசி நேயர்களுக்கு காலை வணக்கம். இந்த பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசி நேயர்களுக்கான வருட பலன். மிதுன ராசி நேயர்களே, வார்த்தைகளில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வாய்ப்புகள் வீடு தேடி வரும். வார்த்தைகள் என்பது கணவன் மனைவி உட்பட கூட கொஞ்சம் பார்த்து பேசணும். தொழில்துறைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீண்ட தூர பிரயாணங்களில் வேலை செய்பவர்கள் உங்களுடைய முதலாளித்துவங்கள் வேலை செய்யக்கூடிய நபர்களை அறிந்து நீங்கள் உங்களுடைய அந்த வேலை வாய்ப்பை பின்பற்றி கொள்ள வேண்டிய காலகட்டங்கள். குரு சிறிது காலங்கள் இருந்து, அதாவது சிறிது மாதங்கள் இருந்து அதற்கு பிறகு பெயர்கிறார். உங்களுக்கு ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய நாட்கள் இப்போ ஒரு ஷிஃப்ட் மூமெண்ட் ஆகி கடகராசிக்கு போயிருக்கிறது. அதாவது உங்களை பொறுத்தளவிற்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், நெஞ்சு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், அதாவது இதயம், நெஞ்சு, கல்லீரல், லங்ஸ் சார்ந்த பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் ரொம்ப குறிப்பாக வீசிங் ப்ராப்ளம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய தாய் தந்தை விஷயங்கள் உங்களுக்கு அல்லது இது போன்ற வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கட்டங்கள் என்பதால் கொஞ்சம் கவனமாக இது சார்ந்த விஷயத்தோட அமைப்புகள் இருப்பது மிக நல்ல ஒரு விஷயங்கள் தரக்கூடிய வாய்ப்புகள். இந்த ஜாதக நேயரை பொறுத்தளவிற்கு மன அமைதியை இந்த வருஷம் ஏற்படுத்தி கொள்ளணுங்கிறதுக்காக தான் வார்த்தைகள் போடும் பொழுது, அதாவது முதல் விஷயங்கள்ல வார்த்தைகள் கவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மிதுன ராசி நேயர்களுக்கு நான் போட்டிருக்கேன். நீண்ட தூர பயணங்கள்ல வேலை செய்பவர்கள் தான் இது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்க உங்களுடைய முதலாளித்துவத்தையும் கவனம், உங்களுடைய மனைவி அல்லது தாய்மார்கள் தாய் தந்தையிடம் உரையாடும் பொழுதும் ரொம்ப பத்திரமாக இருந்துக்கோங்கிற சொல்லியிருக்கேன். சம்பாத்திய விஷயங்களுக்கு குறைவுகள் இருக்காது. தொழில்துறை இருப்பவர்களுக்கு உங்களுடைய திருப்திகரங்கள் ஒரு எண்பது பர்சன்டினுடைய அளவுகளுக்கு எட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு நல்ல முன்னேற்ற காலகட்ட அமைப்புகள் ஏற்படுவதற்கு சான்சஸ் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். மாசி பங்குனி அந்த ரேஞ்சுக்கு மேல உங்களுடைய தொழில் வாய்ப்புகளுடைய விஷயங்கள் நலம் பெறுவதற்கு வாய்ப்புகள். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் வார்த்தைகளால் அல்லது விபரீதங்களால் பிரச்சனைகளால் விட்டு விலகி சென்றவர்கள் கூட மீண்டும் உங்களை அனுகிரகங்களாக நாடி பலன் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பொசிஷன்களாக இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகளினுடைய விஷயங்கள் மாறும். அதாவது பெரியோர்களினுடைய அனுகிரகங்கள் கிடைக்கும். ரொம்ப குறிப்பாக அதாவது திதி வழிபாடுகளினுடைய முன்னோர்களினுடைய அனுகிரகங்கள் பெறும் பொழுது அது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமைவதற்கு சான்சஸ் இருக்கப்படக்கூடிய கட்டங்களாக அதாவது பொது பலன் விஷயங்கள் அமைஞ்சிருக்கிறது. அப்போ மூதையார்கள் முன்னோர்களினுடைய அனுகிரகங்கள் உங்களை மாற்று லெவலுக்கு எடுத்து போகக்கூடிய வாய்ப்புகள் என்பதால் தெய்வீக அனுகிரகங்கள் பெறப்பட்டு தொழில் வாய்ப்புகளினுடைய விஷயங்கள், சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்ற காலங்கள், புதிதாக வாய்ப்புகள், பட வாய்ப்புகள், படத்துறைகள், கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு பலன் வாய்ப்புகள் கிடைக்கப்படக்கூடிய அணுகுமுறைகள் போன்றவற்றிற்கு சான்சஸ் இருக்கிற பொசிஷன் அமைப்பாக இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகளினுடைய விகிதங்கள். அதே போல கல்வி வழி அமைப்புகள் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக அமைவதற்கு, ஏன்னா புதன் ஸ்தான விஷயத்தோட அமைப்புகள் மிதுனத்தினுடைய ஆட்சி ஸ்தானமாக இருக்கும்போது அதற்கு வாய்ப்புகளும், கடன் விஷயத்தோட அமைப்புகளில் ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ளாடி எப்படியாவது அடைச்சுப்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலமாகவும், அதாவது பரவாயில்ல ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சு எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வந்துடலாங்கிற உங்களுடைய முயற்சிகள் இந்த வருஷம் வெற்றிகரமாக அமைஞ்சு நீண்ட நாட்களாக கனவு இல்லங்கள் அமைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பாக கனவு இல்லங்கள் அமைத்து பலன் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டிப்பாக மனை, புதித தொழில் விஷயத்தினுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இந்த இந்த வருஷ பலன் அமைப்புகள் இருக்கிறது. குறிப்பாக உணர்ந்து செய்வது, கணவன் மனைவி அதாவது ரொம்ப குறிப்பாக நிதானத்தோடு இருந்து கொள்வது, உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக ஏற்படக்கூடிய பிரிவுகள் பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வாக அமையப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களை பொறுத்தளவிற்கு சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் பெருமாள், ஆஞ்சநேயர், கோமேதா வழிபாடுகளினுடைய விஷயங்கள் நீங்கள் அதிகமாக மேற்கொள்ளலாம். குறிப்பாக பிள்ளையாரினுடைய துதிபாடல்கள், முருகனினுடைய துதிபாடல்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக அமைகிறதுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வாய்ப்புகளாக உள்ள இடமாக இருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல பலன் ஆண்டாக, ஒரு புதிய வாய்ப்பாக அமைவதற்கு இந்த இந்த ஆண்டு பொன்னான ஆண்டாக அமைய happy new year, advanced happy new year உங்களுக்கு. அதே நேர காலகட்டத்தில் இந்த இனிய புத்தாண்டினுடைய காலகட்ட தொடக்கத்தில் தொழில் செய்பவர்களுக்கு, திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு திருமணம் திடீரென்று ஆகுவதற்கு, மருத்துவ பணி சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளை பார்ப்பவர்களுக்கு குழந்தை பிறப்புகள் எளிதாக கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய பொது பலன் விஷயத்தோட அமைப்புகள் உங்களுக்கு எண்பது பர்சன்ட் சுப பலன் பொது பலனாக அமைஞ்சிருக்கிறது. Wish you happy new year for மிதுன ராசி ஸ்டூடெண்ட், மிதுன ராசி நேயர்கள். இந்த பதிவு பாலாஜி வாஸ்து சாரி பாலாஜி ஜோதிட பொக்கிஷம் என்ற சேனல் மூலமாக தான் யூடியூப்பில் இருக்கிறது. இதை நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரை, அதாவது லைவ் செக்ஷன், ஜோதிடம், வாஸ்து, குழந்தைகளுக்கான கல்விகளுக்காக லைவ் செக்ஷன் இருக்குது. அதில் கலந்து கொண்டு உங்களுடைய சந்தேக நிவர்த்திகளினுடைய விஷயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஜோதிட நேயர்களே, இந்த வருஷம் இனிய வருஷமாக அமைய பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.